அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹயாத்து ஸஹாபா பாடத்தொடரில் இரண்டாவது வகுப்பிலே இன்று இருக்கிறோம். சென்ற பாடத்தில், அதாவது சென்ற வகுப்புல சஹாபி என்றால் யார், யாருக்கு சொல்லப்படும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்த்தோம். இன்றைய பாடத்தில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தபகாத்து ஸஹாபத்தி வஅததுஹும், சஹாபாக்களுடைய படித்தரங்களும் அவர்களுடைய எண்ணிக்கையும். சஹாபாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, நபிமார்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம், இதே போல ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூணு என்பதாக இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத்திலே வந்திருக்கிறது. இதே போல நபிமார்களுடைய எண்ணிக்கை ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டிருப்பது போல சஹாபாக்களுடைய அதத் எண்ணிக்கை என்ன, அவர்கள் எத்தனை பேர், கிதாபுகளிலே இதை பற்றி வருகிறதா, மார்க்கறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெளிவாக இந்த பாடத்தில் பார்ப்போம். முதலாவதாக தபகாத்து சஹாபா, சஹாபாக்களுடைய படித்தரங்கள் எத்தனை என்று பார்த்தால் மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க பன்னிரண்டு படித்தரங்கள் இருக்கின்றன. அவர்கள் பன்னிரண்டு விதமாக சஹாபாக்களை பிரிக்கிறார்கள். முதலாவது யாரு? அத்தபகத்துல் ஊலா, முதலாவது படித்தரம் யார் என்று சொன்னால் கௌமுன் அஸ்லமு பி மக்கத, மக்காவிலே Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள். உதாரணமாக அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும் இவர்களை போன்றவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னால ஆரம்ப காலத்தில் மக்காவிலே Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு முதல் அந்தஸ்து கொடுக்கப்படுது. இரண்டாவது அத்தபகத்து சானியா யாருக்கு கொடுக்கப்படுதுன்னு சொன்னா அஸ்ஹாபு தாரின் நதுவா ஹைசு பாயஅஹு ஜமாஅத்துன் ஃபீஹா அலல் Islam. குறைஷிகளுடைய பார்லிமெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய இடம் தான் தாருன் நதுவா என்று சொல்லப்படும். இந்த தாருன் நதுவாவுடைய முக்கியமான பிரமுகர்கள் எல்லாம் ஒரு குழுவாக வந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் தான் இரண்டாவது படித்தரம் என்பதாக மார்க்க அறிஞர்கள் கூறுறாங்க. மூன்றாவது அத்தபகத்து சாலிசா யாருன்னு சொன்னா அல் முஹாஜிரத்து இலல் ஹபஷா, ஹபஷா அபிசீனியா, தற்காலத்தில் எத்தியோப்பியாவுக்கு சொல்லப்படும். இந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னால சில சஹாபாக்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபிசீனியாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. நான்காவது அத்தபகத்து ராபிஆ யார் என்று பார்த்தால் அல்லதீன பாயஉ நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தல் அகபத்தில் ஊலா, முதலாவது அகபா உடன்படிக்கை சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பைஅத் செய்து கொண்ட சஹாபாக்கள், Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு சஹாபாக்கள் மதீனாவிலிருந்து வந்தார்கள். இவர்களோடு ஒரு உடன்படிக்கை நடைபெற்றது. இந்த உடன்படிக்கையிலே கலந்து Islam த்தை ஏற்று பைஅத் செய்த சஹாபாக்களுக்கு நான்காவது அந்தஸ்தை மார்க்கறிஞர்கள் கொடுக்கிறாங்க. இதே போல அத்தபகத்துல் ஹாமிசா, ஐந்தாவது இடம் யாருக்குன்னு சொன்னா அஸ்ஹாபுல் அகபத்தி சானியா வ அக்ஸர்.
மினல் அன்சார். இரண்டாவது அகபா உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்கள். இதுல வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்களும் இரண்டு பெண்களும் கலந்து கொண்டார்கள். மதீனாவிலிருந்து அடுத்த வருஷம் வந்து நபி அவர்களை சந்தித்தார்கள். இந்த எழுபது சஹாபாக்கள் டோட்டலாக பார்த்தால் எழுபத்தி ரெண்டு சஹாபாக்கள். இதுல அதிகமானவங்க வந்து அன்சாரிகள் தான். அதிகம் என்று சொன்னால் அனைவரும் அன்சாரி சஹாபாக்கள் தான். அவுஸ் ஹஸ்ரஜை சேர்ந்த அந்த முக்கியமான சஹாபாக்கள் நபி அவர்கள்ட்ட வந்து யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக இந்த உடன்படிக்கை நடந்தது. இந்த உடன்படிக்கையில் கலந்து கொண்ட இரண்டாவது உடன்படிக்கையில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு ஐந்தாவது இடத்தை மார்க்கறிஞர்கள் கொடுக்கிறாங்க. இதே போல ஆறாவது இடம் யாருக்கு என்று சொன்னால் ஆறாவது படித்தரம் அத்தபக்கத்து சாதிசா அவ்வலுல் முஹாஜிரீன் அல்லதீன வஸலு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ பிகுபாஇன் வஹுவ யப்னில் மஸ்ஜித. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது மதீனாவுக்கு போறதுக்கு முன்னால குபா என்ற இடத்துல தங்கி அங்க மஸ்ஜிதுல் குபாவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். இந்த மஸ்ஜிதுல் குபாவை கட்டும் சந்தர்ப்பத்தில் நபி அவங்க குபாவிலே இருக்கும் பொழுது யாரெல்லாம் வந்து ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்து நபி அவர்களை சந்தித்து Islam த்தை ஏற்றுக்கொண்டார்களோ இவர்கள் ஆறாவது அந்தஸ்து ஆறாவது படித்தரம் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதே போல அத்தபக்கத்து சாபிஆ ஏழாவது படித்தரம் யாருக்குன்னு சொன்னா அஹ்லு பத்ர், பத்ர்வாசிகள். ஏன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுடைய விடயத்திலே சொன்னார்கள். புகாரியுடைய மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நான்காவது ரிவாயத் வருது. அலி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, லஅல்லல்லாஹ இத்தலஅ அலா அஹ்லி பத்ரின், அல்லாஹ் பத்ர் சஹாபாக்களை மன்னித்து விட்டார். இஅமலு மா ஷி'தும் ஃபகத் கஃபர்து லக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்துடைய பார்வையால் இந்த பத்ர்வாசிகளை பார்த்து அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொன்னான், நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் யாருக்கு சொன்னானோ அந்த பத்ர்வாசிகள் ஏழாவது படித்தரம் என்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுறாங்க. இதே போல அத்தபகத்து சாமினா எட்டாவது அந்தஸ்து யாருக்கு கொடுக்கப்படுது என்று சொன்னா அல் முஹாஜிரத்துல்லதீன ஹாஜரு பைன பத்ரின் வல் ஹுதைபியா, பத்ர் யுத்தத்திற்கும் ஹுதைபியா உடன்படிக்கைக்கும் நடுவிலே அந்த காலத்துக்கு இடையிலே ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுக்கு தான் எட்டாவது அந்தஸ்து கொடுக்கப்படுது. பத்ர் யுத்தம் ஹிஜ்ரி இரண்டு ரமதான் மாதம் நடக்குது, ஹுதைபியா ஹிஜ்ரி ஆறு துல்காதாவுடைய மாதம் நடந்தது. இந்த இரு நிகழ்வுக்கு மத்தியில யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ இவர்களுக்கு எட்டாவது அந்தஸ்து. இதே போல் அத்தபகத்து தாசிஆ ஒன்பதாவது படித்தரம் யாருக்குன்னு சொன்னா அஹ்லு பைஅத்திர் ரித்வான், அந்த ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலே கலந்து கொண்டு பைஅத் செய்த சஹாபாக்கள். ஒரு மரத்துக்கு கீழால் சமுரா என்ற மரத்துக்கு கீழால் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உடன்படிக்கை செய்தார்கள். இந்த மரத்துக்கு கீழால் உடன்படிக்கை செய்தவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான் என்று சூரா ஃபதஹ்ல அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இஸ் யுபாயிஊனக தஹ்த ஷஜரா, அந்த முஃமின்களை யார் அந்த மரத்துக்கு கீழால் உடன்படிக்கை செய்தார்களோ அவர்களை அல்லாஹ் திட்டமாக கபூல் செய்து விட்டான், பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையில கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு வந்து ஒன்பதாவது அந்தஸ்து கொடுக்கப்படுது. இதே போல அத்தபகத்துல் ஆஷிரா பத்தாவது அந்தஸ்து யாருக்குன்னு சொன்னா அல் முஹாஜிரூன பைனல் ஹுதைபியத்தி வல் ஃபத்ஹி, ஹுதைபியாவுடைய உடன்படிக்கைக்கும் மக்காவுடைய வெற்றிக்கும் நடுவிலே ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். ஹிஜ்ரி ஆறு துல்கஅதா மாதம் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடக்குது. இதே போல ஹிஜ்ரி எட்டு ரமலானுடைய மாதம் மக்காவுடைய வெற்றி ஏற்படுகிறது. இந்த நிகழ்வுகளுக்கு நடுவுல யாரெல்லாம் ஹிஜ்ரி ஆறுல இருந்து எட்டு வரை யாரெல்லாம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தார்களோ இவர்களுக்கு பத்தாவது அந்தஸ்து கொடுக்கப்படுது. இவர்கள் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ், இதே போல தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இதற்குள்ளால் வருவார்கள். ஏன்? இவர்கள் இந்த ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடந்ததற்கு பிறகுதான் இவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதே போல பதினோராவது அந்தஸ்து யாருக்குன்னு சொன்னா ஹுமுல்லதீன அஸ்லமு யௌமல் ஃபத்ஹி, மக்காவுடைய வெற்றி அன்று Islam த்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் அந்த நாளிலே Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் அதிகமானவர்கள் குறைஷியர்களாகத்தான் இருந்தார்கள். முக்கியமாக ஹிந்தா என்ற பெண்மணி. ஹிந்தா யார்? ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையாகிய ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈரலை சப்பி துப்பிய பெண்மணி Islam த்தை ஏற்றுக்கொண்டார். இதே போல அபூ சுஃபியான் Islam த்தை ஏற்றுக்கொண்டார். அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா Islam த்தை ஏற்றுக்கொண்டார். இப்படி முக்கியமானவர்கள் எல்லாம் இந்த நாளிலே Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் பதினோராவது அந்தஸ்துக்குள்ளால் வருவார்கள். இதே போல பன்னிரெண்டாவது அந்தஸ்து யாருக்குன்னு சொன்னால் சஹாபாக்களில் சிறுவர்களாக இருந்தவர்கள். அதுவும் குறிப்பாக சிபியானுன் வ அத்ஃபாலுன் ரஅவ் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமல் ஃபத்ஹி வ ஃபீ ஹஜ்ஜத்தில் வதாஇ. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கா வெற்றியுடைய தினத்திலும் இதே போல கடைசி ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலும் நபி அவர்களை கண்ணால் பார்த்த சிறுவர்கள் எல்லாம் பன்னெண்டாவது அந்தஸ்துக்குள்ளால் வருவார்கள். குறிப்பாக சொல்ல போனால் சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் சஅலபா பின் அபி சயர் இவர்கள் சிறு குழந்தைகளாக இருந்தார்கள். இந்த இருவரும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். வ தஆ லஹுமா, இந்த இருவருக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் மக்காவுடைய வெற்றி அன்று. எனவே இப்படியாப்பட்டவர்கள். இதே போல Abu Tufail Amir ibn Wasilat ibn Asqa, Abu Juhaifa Wahb ibn Abdullah ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த இரண்டு சஹாபாக்களும் ஃபஇன்னஹுமா ரஅயா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி தவாஃபி வ இன்த ஜம்ஜம், கடைசி ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் கஅபாவை தவாஃப் செய்யும் பொழுதும் ஜம்ஜம் கிணற்றிலே நபி அவர்கள் இருந்த சந்தர்ப்பத்தில் தான் இவர்கள் கண்டிருக்கிறார்கள். ஆக நபி அவர்களை கண்டது ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை தான். இவர்களும் சஹாபிகள் தான். இதை பற்றி நான் சென்ற பாடத்தில் தெளிவாக நான் பேசியிருந்தேன். உங்களுக்கு அந்த பதிவை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக இப்படி ஒட்டுமொத்த சஹாபாக்களை பன்னெண்டு பிரிவினர்களாக மார்க்கறிஞர்கள் பிரிக்கிறாங்க. இந்த விடயம் தெளிவாக அல் பாஇசுல் ஹசீஸ் என்ற கிதாபில் அஹ்மத் ஷாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. இதே போல அஹ்காமுல் குர்ஆன் என்ற கிதாபில் இப்னுல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. இதே போல அல் அவாசிமு வல் கவாசிமு ஃபி தப்பி அன் சுன்னத்தி அபில் காசிம் என்ற கிதாபிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முகத்திமத்து இப்னு சலாஹ்ல வந்து சஹாபாக்கள் வந்து பத்து பிரிவினர் என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். பன்னெண்டு இல்ல பத்து பிரிவினர்கள். இந்த எல்லா சஹாபாக்களையும் அவர்கள் பத்து அந்தஸ்துக்குள்ளால் உள்ளடக்கி இருக்கிறார்கள். இதே போல முஹம்மத் பின் சாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தபகாத்ல சரித்திர துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிதாப் தான் தபகாத் இப்னு சாத் என்ற கிதாப். இந்த கிதாபில் முஹம்மத் பின் சாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹாபா சஹாபாக்களை நபித்தோழர்களை ஐந்து அந்தஸ்தாக பிரிக்கிறாங்க. முதலாவது பத்ர் சஹாபாக்கள், இரண்டாவது ஆரம்பமாக Islam த்தை ஏற்றுக்கொண்டு ஹபஷா அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து இதே போல உஹத் உஹத் யுத்தத்துக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்ட சஹாபாக்கள், இதே போல மூன்றாவது அந்தஸ்து ஹந்தக் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள், அதற்கு பின்னால் உள்ள நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள், நான்காவது மக்காவுடைய வெற்றி, அதற்கு பிறகு Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள், ஐந்தாவது சிறு குழந்தைகள், அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட யுத்தம் செய்து இருந்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி இந்த சிறு குழந்தைகள் எல்லாம் ஐந்தாவது அந்தஸ்துக்குள்ளால் வருவார்கள் என்பதாக இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஹைர், அடுத்தது அவர்களுடைய எண்ணிக்கை என்ன, சஹாபாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் உலமாக்கள் தெளிவாக சொல்றாங்க, ஃபலைஸ ஹுனாக தலீலுன் காத்திஉன் அலா தப்தி அஃராதி ஸஹாபதி பிஅததின் முஅய்யனின். தெளிவாக எத்தனை சஹாபாக்கள் இருந்தார்கள் என்ற ஆதாரபூர்வமான எண்ணிக்கை சொல்லப்படவில்லை. ஏராளமான சஹாபாக்கள் இருந்தார்கள். உதாரணமாக எந்த அளவுக்கு என்று சொன்னால் முகத்திமா இப்னு சலாஹ்ல இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஷஹித மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாஇ அர்பஊன அல்ஃபன், நாற்பதாயிரம் பேர் ஹஜ்ஜத்துல் வதால நபி அவர்களோடு இருந்தார்கள். இதே போல நபி அவர்களுடன் தபூக் யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட கடைசி யுத்தம் தபூக், இதுல சபஊன அல்ஃபன் எழுபதாயிரம் பேர் இருந்ததாகவும் இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இதே போல சில உலமாக்கள் உதாரணமாக அத்தகீது வல் ஈதாஹ் என்ற கிதாப்ல சொல்லப்பட்டிருக்குது, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது ஆண்கள் பெண்கள் இரு சாராரையும் சேர்த்து சஹாபாக்களுடைய எண்ணிக்கை எந்த அளவு என்று சொன்னால் அலா ஜியாதத்தி மிஅத்தி அல்ஃபின், ஒரு லட்சத்தை விட அதிகமானவர்கள் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தங்களுடைய அல்பிதாயா வன்னிஹாயாவில் குறிப்பிடுறாங்க, வ அம்மா ஜும்லத்து சஹாபா, சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் கீல அன் அபி ஜுர்ஆ, அபி அபு ஜுர்ஆ அர்-ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலமாக சொல்லப்படுற விடயம் தான். அவங்க சொல்றாங்க, யப்லுகூன மிஅத அல்ஃபி வ இஷ்ரீன அல்ஃபன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சஹாபாக்கள் இருந்ததாக அபு ஜுர்ஆ அர்-ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லக்கூடிய விடயத்தை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் பிதாயா வன்னிஹாயாவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போல உசுதுல் காபாவில் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் அதிகமானவர்கள் இருந்தார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹுனைனுடைய யுத்தத்தில் பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். இதே போல ஒவ்வொரு யுத்தத்திலும் அதிகமான சஹாபாக்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய எண்ணிக்கை என்னவென்று சொல்லப்படவில்லை என்பதாக இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உசுதுல் காபாவில் தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஆக ஒவ்வொரு மார்க்கறிஞர்கள் ஒவ்வொரு கருத்தை சொன்னாலும் தெளிவான கருத்து என்னவென்று சொன்னால், சஹாபாக்களுடைய சரியான கவுண்ட், சரியான எண்ணிக்கை எந்த ஆதாரப்பூர்வமான கிதாபிலும் சொல்லப்படவில்லை. எழுபதாயிரம் என்று வருகிறது. அபு ஜுர்ஆ ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சஹாபாக்கள் இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆகவே இந்த எண்ணிக்கையை அல்லாஹ் மட்டும் தான் அறிந்தவன். ஆக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அணுவணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.